ஜானகி சந்தியா சீரியலில் இப்போ ஒரு எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, வீசு சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முத்துச்செல்வன் எந்த அளவுக்கு ரகுராமுக்கு ஃபேவர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ரகுராம் சம்மந்தப்பட்ட விஷயம்லாம் ஒன்று ஒன்றா தெரிஞ்சிருக்கு. கோர்ட்டில் அவர் ஒரு சும்மா காச்சும் ஒரு வீடியோ வந்து கொடுத்துருக்காப்புல. அதை வச்சு ரகுராம் நல்லவருங்கிறத நிரூபிச்சுட்டு அப்படியே ஸ்டேஷனுக்கு வந்து கூட்டிகிட்டு வரப்ப ரகுராம் மேலே இனிமேட்டு யாரும் கோவப்பட்டெல்லாம் நடந்துக்க வேணாம் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயா அப்பனா ஆமாம், அவங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் சம்மந்தமே இல்லைன்னு தெரியுது. இவங்களை முன்னாடி நிப்பாட்டிட்டு உண்மையான தப்பு செஞ்சவங்க பின்னாடி வந்து ஒளிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அவங்க யார் என்ன ஏதுன்னு கூடிய சீக்கிரம் கண்டுபிடிச்சிடலாங்கிற மாதிரி முத்துச்செல்வன் சூப்பராக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து ரகுராமையே வந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. நம்ம முத்துச்செல்வன் பாவம் தெரியாமல் வந்து அடிச்சிட்டோமே, சரி நம்மக்கிட்ட என்ன இருக்குது, உண்மையை கண்டுபிடிக்க தானே நம்ம அப்படி பண்ணோங்கிற மாதிரி முத்துச்செல்வன் யோசிக்கிறப்ப சாருமதி ஃபோனுக்கு அடிக்கடி ஒரு பையன் வந்து ஃபோன் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரும் வந்து ஒரே காலேஜில் தான் படிச்சிருக்காங்கன்னு அந்த இடத்துல வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ஓ அப்போனா அந்த பையனை வந்து யார் என்ன ஏதுன்னு விசாரிக்க போவோன்னு சொல்லிட்டு முத்துச்செல்வன் மாட்டுக்கும் அடுத்த க்ளூ கண்டுபிடிச்சாச்சு, அதை நோக்கி பயணம் பண்ணால் இந்த விசாரணை முடியறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சூப்பராக வந்து யோசிச்சுட்டு அந்த பையன் வீட்டுக்கு வந்து போகிறாங்க. இதான் அந்த பையன் வீடாங்கிற மாதிரி முத்துச்செல்வன் வந்து கேட்குறாப்புல. ஆமாய்யா இதுதான் அந்த பையன் வீடு. பையன் பேர் என்ன? ஹரி. சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு உங்கள் பையன் ஹரி இருக்காப்லையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லைங்க, என் பையனை பார்த்தே ஒரு வாரம் ஆச்சு. ஏங்க அப்புறம் எங்கேயும் புகார் வந்து கொடுக்கவே இல்லை. உங்கள் பையனோட ஃபோட்டோ டீட்டெயில்லாம் வந்து கொடுங்க. சார் என் பையன் எதுவும் தப்பு பண்ணிட்டானா? இல்லை இல்லை, சும்மா தான் வந்து பார்க்குறதுக்காக வந்தோம் சார். வேறு ஏதாவது தகவல் ப கேள்விப்பட்டீங்களா சார்? எங்களுக்கு கவலையாக இருக்குன்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா அவ தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அப்படியே பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்களை வந்து காணும், அவங்களுக்கும் உங்கள் பையனும் ஃப்ரெண்டுங்கிற முறையில் தான் நான் இங்கே வந்தேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல அவங்கள எதுக்கு பாட்டப்பட வச்சுக்கிட்டு இப்போ ஏன்னு சொல்லிட்டு அப்படியே உண்மையை மறைச்சி பேசுகிறாங்க. சரிங்க நீங்கள் உங்கள் பையன் டீட்டெயில் மட்டும் கொடுங்கன்னு சொல்லி அந்த இடத்துல பையன் ஃபோட்டோவை வந்து பார்க்குறாங்க. இவர் தான் உங்கள் பையனா? சரி சார், ஏதாவது தகவல் கிடச்சிச்சின்னா சீக்கிரம் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள், நீங்கள் வேறு ஏதோ ஒரு உண்மையை மறைக்கிற மாதிரி இருக்குது. அச்சச்சோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைங்கன்னு சொல்லி ஆறுதல் சொல்லிவிட்டு அப்படியே வெளியில் வந்து வராங்க. அப்போனா சாருமதியுக்கும் இந்த பையனுக்கும் ஏதோ ஒரு சம்மந்தம் இருக்குது, பாவம்யா இன்னும் கொஞ்ச நாளில் அவங்களுக்கு ஒரு தகவல் வந்து கிடைக்க போகுது. என்ன சார் சொல்கிறீங்க? ஆமாம், சாருமதி எங்கே இருந்தாலோ அந்த குறிப்பிட்ட சர்க்கிள் பக்கத்தில் இந்த பையன் இருக்கானா இல்லையான்னு தேடி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு வேறு ஏதோ உண்மை மறைஞ்சிருக்கு, அந்த உண்மையை நோக்கி நம்ம நெருங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க.
மகாலிங்கம் ஒரு பக்கம் பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் நான் தான். ஆனால் என்ன பண்ணுறது, என்ன யாராலையும் பிடிக்க முடியாது. அப்படியே பிடிக்கிற மாதிரி இருந்தாலும் புவனேஸ்வரியும் பசுபதியும் தான் மாட்டுவாங்கன்னு அவர் ஒரு பக்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அவங்க ஒய்ஃபுக்கு கூட இது எந்த விஷயம் எதுவுமே தெரியாத அளவுக்கு ரகசியமாக வந்து பாதுகாப்பாக வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த பையனை பற்றி அடுத்தது வேறு யார் யாருக்கெல்லாம் வந்து தெரியும்னு சொல்லி விசாரிக்கலான்னு முத்துச்செல்வன் வந்து ஜானகி அம்மாட்ட கேட்கலான்னு வந்துக்கிட்டு இருக்காங்க. ஆல்ரெடி ஜானகி அம்மாவோட வீட்டு ஃபோன் நம்பர் இருக்குல்ல, ரகுராம் வீட்டு ஃபோன் நம்பர், அந்த நம்பருக்கு ரெண்டு வாட்டி வந்து பேசியிருக்காங்க. அதுவும் யார்கிட்டயோ பேசியிருக்காங்க. அதுவும் வந்து டயல் பேடில் செக் பண்ணி பார்த்தப்ப ஒரு நாலஞ்சு நிமிஷம் வந்து பேசியிருக்காங்க. யார்கிட்ட வந்து பேசியிருப்பாங்கன்னு தெரியல. சரி ஜானகி அம்மாட்ட வந்து விசாரிப்போம்னு சொல்லிட்டு வேக வேகமாக வீட்டுக்கு வந்து வராங்க. பத்மா பார்வதியிலேருந்து எல்லாரும் கேஷுவலாக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கிறப்ப அப்பன்னு பார்த்து முத்துச்செல்வன் வராங்க. வந்த உடனே அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. இது மாதிரி எனக்கு ஒரு தகவல் வந்து கேள்விப்பட்டேன், சாருமதி ஒரு பையனை வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தா. தெரியும் சார், நாங்கள் பொய் சொல்லிட்டோம், சாருமதி என்னோட பையனை தான் லவ் பண்ணா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சொல்லும்போது மாயா செமையாக வந்து முறைக்கிறாங்க. இல்லைங்க, வேற ஒரு பையன் சாருமதியை லவ் பண்ணிக்கிட்டு இருந்தான், அவன் பேர் ஹரிஷ், அவனையும் இப்போ காணும், என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த பையனை நீங்கள் எங்கேயாவது இது வரைக்கும் பார்த்துருக்கீங்களா சார், ஃபோட்டோ காட்டுங்கன்னு மாயா வந்து கேட்ட உடனே ஃபோட்டோ காட்டுங்க அப்படின்னு சொல்லி கான்ஸ்டபிள்கிட்டேருந்து ஃபோட்டோ வாங்கிட்டு அப்படியே வந்து காட்டுறாங்க. காட்டி முடித்த உடனே அந்த இடத்துல வந்து இல்லை சார், இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லை. இது வரைக்கும் பார்த்ததே இல்லையா? ரெண்டு வாட்டி இந்த பையன் இந்த வீட்டுக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு வாட்டியும் பேசியிருக்காங்க ஒரு நாலஞ்சு நிமிஷம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் யாராவது வீட்டில் இருக்கிறவங்க நாலஞ்சு நிமிஷம் வந்து பேசுனீங்களா சொல்லுங்கள், நீங்கள் சொல்கிறத வச்சு தான் உங்கள் அண்ணனையும் உங்கள் பையனையும் வெளியில் கொண்டு வர முடியும்னு பத்மா கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஜானகி அம்மாட்ட கேட்குறாங்க, உங்களுக்கு தெரியுமா? இல்லை எனக்கு தெரியாது, நீங்கள் சொல்லி தான் இந்த ஹரிங்கிற விஷயமே எனக்கே வந்து தெரிய வரும், நான் இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை பேசினது இல்லைன்னு வீட்டில் இருக்கிற எல்லாரும் சொல்கிறாங்க. அப்போனா வீட்டில் இருக்கிறது வேறு யார் யார், சிவராமன் மணியெல்லாம் எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களையும் வந்து கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க. அவங்களும் பேசலைன்னு சொல்லிடுறாங்க. அப்போனா இந்த வீட்டில் இருந்த யாருமே வந்து பேசலைன்னா அப்போனா கண்டிப்பாக ரகுராம் சீனு ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தர் தான் வந்து பேசியிருக்கணும், அவங்கள்ட்டே நான் கூப்பிட்டு விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது தகவல் வந்து கிடச்சிச்சின்னா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம முத்துச்செல்வன். சார் எங்களுக்கு ஆதரவாக ஏதாவது போயிட்டுருக்கா சார், உண்மையான ஆள் வந்து கண்டுபிடிக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எங்கள் பெரியப்பா எந்த விதத்துலையும் தப்பு பண்ணியிருக்க மாட்டார், அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனால் இந்த கேஸ் கண்ணுக்கு எட்டின தூரத்தில் தான் இருக்குது, அது கொஞ்சம் பிம்பமாக வந்து மறைஞ்சிருக்கு. கூடிய சீக்கிரம் இந்த ஹரியை கண்டுபிடிச்சா கூட எல்லாத்தையும் வந்து கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே முத்துச்செல்வன் கிட்ட தனியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா.
சார் எனக்கு தெரிஞ்சு ஹரி கூட அந்த சாருமதி இருந்த இடத்துல சுட்டு வட்டாரத்துக்குள்ளே எங்கேயாவது இருந்தாங்களான்னு பார்த்து விசாரிங்க சார். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேரையும் பத்திரமா யாரோ ஒருத்தவங்க அமுச்சு வச்சுருப்பாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல மாயா வந்து க்ளூ கொடுக்குறாங்க. மாயா சூப்பர் மாயா, கிரேட் மாயா, நான் கூட அப்படி தான் விசாரிக்க சொல்லியிருக்கேன். அங்கே தான் தேடிக்கிட்டு இருக்காங்க நம்ம பசங்க எல்லாரும். நீங்கள் சூப்பராக வந்து யோசிக்கிறீங்க, ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கார் எடுத்துகிட்டு போயிட்டுருக்காங்க. சரி நம்ம ரகுராமை வந்து போய் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு ரகுராமை பார்க்கறதுக்காக போயிட்டுருக்காங்க. அந்த இடத்துல ஒரு பக்கம் ஏகப்பட்ட அதிகாரிங்கள்லாம் நம்ம ஹரியை தேடுறாங்கங்கிற விஷயம் மகாலிங்கத்துக்கு தெரிய வருது. அச்சச்சோ, இந்த மாதிரி ஒரு கண்ணோட்டம் நடக்கவே நடக்காதுன்னு தெரிஞ்சு தான் ஹரியை நம்ம தான் ஒழிச்சு வச்சுருக்கோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் என்னடா அது ஏகப்பட்ட பேர் தேடினாங்கன்னா நான் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு எனக்கே தெரியலன்னு சொல்லி பாட்டத்தின் உச்சத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல மகாலிங்கம் ஒரு பக்கம் ரகுராம் கிட்ட வந்து பேச வராங்க. நீங்கள் ஹரிங்கிற ஒரு பையன்கிட்ட ரெண்டு பேர்ல யாரோ ஒருத்தர் பேசியிருக்கீங்க, அது எனக்கு தெள்ள தெளிவாக தெரியுது. அது நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக இந்த விசாரணை எதை நோக்கி போகுதுன்னு என்னால் யூகிக்க முடியும். நான் கூட ஆரம்பத்தில் தப்பு பண்ணிட்டேன் சார், முதல்ல உங்களை அடித்ததுக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன்னு ரகுராம் கிட்ட மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் நல்லவங்கன்னு எனக்கு தெரிஞ்சிருச்சு. எப்படி சார் திடீர்னு இவ்வளோ நேரம் வந்து தெரியாதவங்க இப்போ தெரிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்களே, இதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு புதிர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைப்பா, நீங்கள் நல்லவங்கன்னு எனக்கு தெரியும், அவ்வளோதான் சொல்ல முடியும். சார் நீங்கள் உங்கள் கடமையை வந்து செய்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நானே அந்த சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப சொந்த பந்தம் இதெல்லாம் எதுவும் பார்க்கறதில்ல. யார் எனக்கு எதிராக வந்து இருந்தாலும் நான் கவலைப்பட போகிறதில்ல. அது ஜானகியே இருந்தாலும் சேரில் உட்காந்துட்டேன்னா அந்த இடத்துக்கு என்னோட கடமையை தான் செய்ய முடியும். அதே மாதிரி தான் நீங்கள் உங்கள் கடமையை வந்து செஞ்சுருக்கீங்க. இது எல்லாம் ஓகே தான் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சொல்லுங்கள் சார், நீங்கள் பேசுனீங்களா? ஆமாம் சார், அந்த பையன்கிட்ட நான் தான் பேசினேன். அதுவும் அஞ்சு நிமிஷம் ரெண்டு வாட்டி பேசியிருக்கேன். அந்த பையன் சாருவை ஒன் சைடாக வந்து லவ் பண்ணிக்கிட்டு இருந்தாப்லையா. நானும் சாருமதிக்கிட்ட இது மாதிரி கூப்பிட்டு விசாரித்தேன், உனக்கு வேறு யார் மேலேயாவது விருப்பம் இருக்காமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படியெல்லாம் யாரு மேலேயும் இல்லை பெரியப்பா, ஆனால் அப்படின்னு சொல்லி இழுத்து பேச ஆரம்பித்தா. ஒருவேளை இந்த பையன்தான் வந்து காதலிச்சுக்கிட்டு இருந்திருக்கான், சரி அவனை நேரில் பார்த்து பேசி புரிய வைக்கலான்னு ஒரு வாட்டி நான் ஹரியை பார்த்து மீட் பண்ணேன். நீ சொன்னபடியே நான் சாருமதி கிட்ட கேட்டேன். ஆனால் சாருமதி கொஞ்சம் கூட உன்னை காதலிக்கிறேன்னு சொல்லவே இல்லை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு நம்ம ரகுராம் வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காப்புல. இதை கேட்ட உடனே சரி சார் நான் பார்த்துக்கிறேன், அப்போனா அந்த பையன் ஒன் சைடாக லவ் பண்ணிக்கிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லும்போது, ஒரு இடத்துல அந்த பையனையும் தான் சார் காணும், அதான் இவங்க ரெண்டு பேருமே காணாமல் போயிட்டாங்களேன்னு சொல்லி அந்த பையனை வேற தேடிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன சார் சொல்கிறீங்க, அந்த பையனையும் காணுமா அப்படின்னு சொல்லி நம்ம ரகுராம் வந்து அதிர்ச்சி ஆகிறாங்க. எங்கேயோ இழுத்துட்டு போயிட்டுருக்கு சார், எங்கே போயிட்டுருக்குன்னு என்னாலேயே யூகிக்க முடியல, ஆனால் கண்டிப்பாக நமக்கு சாதகமாக கூட நடக்க வாய்ப்பு இருக்குது, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க நம்ம அதிகாரியிலேருந்து எல்லாரும். அப்பன்னு பார்த்து ஒரு தகவல் வந்து கிடைக்கிது. சார் இங்கே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது சார், நீங்கள் வந்தீங்கன்னா வசதியாக இருக்கும்னு சொல்லி அந்த இடத்துல நம்ம மகாலிங்கம் செஞ்ச ஒரு விஷயத்தை வந்து கண்டுபிடிக்கிறாங்க. அதிகாரியெல்லாம் என்ன சொல்கிறீங்க, சரி நான் உடனே வரேன்னு சொல்லிட்டு ஹரியை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க போல். அந்த இடத்துக்கு தான் வேக வேகமாக வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க ஒட்டுமொத்த அதிகாரிகளும். பார்ப்போம் நம்ம மகாலிங்கம் மாட்ட போகிறாங்க. மகாலிங்கம் அங்கே ஏதோ ஒரு ஆதாரத்தை வேற விட்டு வச்சுட்டாப்புல, அதையும் வந்து எடுக்கிறதுக்காக மகாலிங்கம் ஒரு பக்கம் வந்து நினைக்கிறாப்புல, இதை வச்சு கண்டுபிடிச்சிருவாங்களா இல்லையான்னு சொல்லி யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.